வேல் முருகனுக்கு அரோகரா நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா வேல் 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 முருகாவேல் வேல் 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 தவள மதியம் எரிக்கும் தனலாலே சரச மதனன் விடுக்கும் தனையாலே கவன உரைக்கும் குயிலாலே கவனமிகவும் உரைக்கும் குயிலாலே கருதி மிகவும் படவோ நான் பவள நிகரும் இதழ் நின் பரியவரை நிகர்க்கும் தனமேவும் திவழுமணிகள் கிடக்கும் திருமார்வா திகழுமணிகள் கிடக்கும் திருமார்வா மயிலின் மலை கண் பெருமாளே வேல் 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 முருகாவேல் வேல் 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 முருகாவேல் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா வடிவேல் முருகனுக்கு அரோகரா